வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு குற்ற வழக்கு தொடர்பு துறை. இந்த துறையில் வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு பாஸ் ஆனவர்கள் விண்ணப்பிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது, எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி பெற முடியும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் தொகுப்பூதியம் கிடையாது. பே மேட்ரிக்ஸ் படி ஸ்டார்டிங்கில் வந்து 15,700 ப்ளஸ் அதர் அலவன்சஸ், அரசு ஊழியர்களுக்கு என்ன தருவாங்களோ அந்த அலவன்சஸ் தரப்படும். அதிகபட்சமாக 58,000 58,100 ப்ளஸ் அதர் அலவன்சஸ் தரப்படும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், முன்னுரிமை கோட்டா யாருக்கு ஒதுக்கியிருக்காங்க, எவ்வளோ சம்பளம், மற்ற எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்வது, விண்ணப்பிப்பதற்கான விலாசம் என்ன, கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறை, இந்த துறையின் மூலமாக துணை இயக்குநர் அலுவலகம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ரேஸ்கோர்ஸில் இந்த ஆஃபீஸில் வந்து காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்தை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் நீங்கள் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து 27/8/2024 அன்றைக்கி மாலை 5:45 மணிக்குள்ளே நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணினா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். பணியின் தன்மை என்ன மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அரசு விதிகளின்படி கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் துணை இயக்குனர் அவர்களுக்கும் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வது, அந்த துணை இயக்குனர் அவர்களுக்கும் மற்ற ஆஃபீஸ் ஸ்டாஃப்களுக்கும் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இந்த பணியின் தன்மை இருக்கும் அலுவலக உதவியாளர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஊதியம், ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலை 1 பே மேட்ரிக்ஸ் 15,700லேருந்து 58,100 ப்ளஸ் அதர் அலவன்சஸ் வந்து தருவாங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2024 அன்றைக்கு தேதிப்படி நீங்கள் 18 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அதே தேதியில் 1/7/2024 அன்னைக்கு டேட் படி பொது பிரிவினருக்கு, அதாவது ஜெனரல் டேர்ன் 32 வயது வரைக்கும் இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் முஸ்லீமு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர் மரபினர், அதாவது BC, BC Muslims, MBC and DNC, இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா 34 வயதுக்கு உள்ளவர்கள் உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் எஸ்சி, பழங்குடியினர் எஸ்டி மற்றும் ஆதரவற்ற விதவை டெஸ்டிடியூட் விடோ, ஆல் கேட்டகரிஸ், அனைத்து கேட்டகரியிலும் உள்ள டெஸ்டிடியூட் விடோஸ், இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. இந்த மொத்த பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து பொது பிரிவினருக்கு ஒரு காலியிடம் வந்து மொத்தம் வந்து ஒரு காலியிடம் தான். அதில் வந்து பொது பிரிவினருக்கு முன்னுரிமை வந்து தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அடுத்தது பார்த்திங்கன்னா இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு வந்து பொது பிரிவினருக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கு விண்ணப்பிக்கலை அப்படின்னா மற்றவங்களுக்கு தரப்படும். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் போதும். அடுத்தது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா துணை இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, கோவை மண்டலம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கோயம்புத்தூர் 18. இந்த அலுவலகத்துக்கு நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 27/8/2024 மாலை 5:45 மணி வரைக்கும் தான் வாங்குவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிடணும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். அதுலேயும் அவங்க குறிப்பிட்டுள்ளாங்க. அதாவது அலுவலக உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. உங்கள் பெயர், அடுத்தது வந்து தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், இங்கே போட்டோ போட்டுருக்கீங்க மேலே. அடுத்தது பிறந்த தேதி, பள்ளி சான்றிதழ் டிசியின் படி நீங்கள் போடுங்க. அது மதம் என்ன, ஜாதி என்னன்னு குறிப்பிடுங்க. பாலினம் ஆனா பெண்ணா மூன்றாம் பாலினமாக குறிப்பிடுங்க. வகுப்பு மட்டும் பிரிவு, அதாவது உரிய சான்றிதழ் இணைக்கவும், ஜாதி சான்றிதழ். அடுத்தது கல்வி சான்றிதழ். முக்கியமாக அனைத்து சான்றிதழ் நகல்கள் வந்து நீங்களே வந்து சுய ஒப்பமிட்டு செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நிலையான முகவரி, கைபேசி எண், மொபைல் நம்பர். வேலைவாய்ப்பில் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயம் கிடையாது, பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா பதிவு எண், பதிவு நாள், புதுப்பிக்கப்பட வேண்டிய நாள் நீங்கள் குறிப்பிடணும். அடுத்தது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இருப்பிட சான்றிதழ் வந்து ஆதார் கார்டு, வாக்காளர் ஓட்டர் ஐடி அல்லது ரேஷன் கார்டு, இதில் ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கலாம். அடுத்தது தற்போது பணிபுரியும் விவரம் ஏதேனும் இருப்பு, நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குண்டான எக்ஸ்பீரியன்ஸு சர்டிஃபிகேட், எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு அதை டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிடணும். மற்ற அனைத்து இந்த உறுதிமொழி மேலே குறிப்பிட்டுள்ள யாவும் அனைத்தும் உண்மை அப்படின்னு நீங்கள் கையெழுத்து போட்டு எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு குறிப்பிட்டு நீங்கள் 27/8/2024 அன்றைக்கி மாலை 5 மணிக்குள்ளே சப்மிட் பண்ணுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.